போகுதுன்னு நம்மளுக்கு தெரியாது. இந்த இடைப்பட்ட நாட்களை நம்ம இன்ஷா அல்லாஹ் சரிவர செலுத்தி அல்லாஹ்விடம் ஒப்படைக்கக்கூடியவர்களாக வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள்வானாக. தொண்ணூத்தி எட்டு நாள் ரமலானுக்கு இருக்குங்கவுமே எல்லாருக்குமே ஒரு தனி ஒரு சந்தோஷம். ரமலான் வருதுண்டாலே நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் தானே. அல்ஹம்துலில்லாஹ். அந்த ரமலானுக்கு நம்ம இப்ப இருந்து தயாராகணும்ல. என்ன மாவுல அரைச்சு வச்சிருதா, மசாலாவெல்லாம் அரைச்சு வச்சிருதா? தயாராகுதுன்னா அமலை கொண்டு தயாராகக்கூடியவர்களாக, நம் தக்குவாவை கொண்டு தயாராகக்கூடியவர்களாக, இஹ்லாஸை கொண்டு தயாராகக்கூடியவர்களாக, அல்லாஹ் மீது தவக்கல் வைத்து தயாராகவர்களாக அல்லாஹு தஆலா நம்மளை ஆக்கி அருள்வானாக என்ற துவாவோட இன்றைய தலைப்பு என்னண்டா, திடீர்னு எங்களுக்கு வந்த யோசனை தான். எனக்கு குறுகிய நேரம், ஆனா பெரிய பயானு இருந்தாலும் சுருக்கமா சொல்லுவோம். அல்லாஹ் நாடினா அடுத்த வாரம் தொடரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆறு நேரங்களை பயன்படுத்தி இருக்காங்க, பயன்படுத்த கூறி இருக்காங்க. ஆறு நேரங்களை அவங்க பயன்படுத்த ஆறு நேரங்கள். அல்ஹம்துலில்லாஹ். அந்த ஆறு நேரமுமே அல்லாஹ் தஆலா இருட்டிலையும் ஒரு விதமான வெளிச்சத்திலையும் பளிச்சுன்ற வெளிச்சத்திலையும் தான் அந்த ஆறு நேரத்தையும் வச்சிருக்கான். அல்லாஹ் தஆலா அருள்மறை திருமறையில அந்த ஆறு நேரத்தை பத்தியும் அல்லாஹ் சொல்லியிருக்கான். அது முதல் நேரம் என்ன அப்படின்னா, கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனக்கு ஃபர்லாக ஆக்கி கொண்ட தஹஜ்ஜுடைய நேரம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், முஸம்மில் சூறாவுல தஹஜ்ஜத்தை பத்தி அல்லாஹ் சொல்லியிருக்கான். நம்ம முஸம்மிலையும் தஹஜ்ஜத்துடைய நேரத்துல ஓதுவது மிக சிறப்பாகவும் இருக்கு. தஹஜ்ஜத்து நேரத்துல வரலாற்று ஆசிரியர்கள் சொல்றாங்க, முஸம்மில் சூரா ஓதியவர்கள் ஓதி தொழுது இருந்தா தோல் சுருக்கம் வராதாம். நம்ம அந்த வயசானதுக்கு பிறகு சுருக்கம் வருதுல, வரும். ஆனா அதை பார்க்கும்போது வேற மாதிரி இருக்காது, ஒரு விகாரமான தோற்றங்கள் வராது. அல்லாஹ் தஆலா அந்த அளவுக்கு அந்த சூறாவுலையும் அந்த தொழுகையையும் அல்லாஹ் நம்மளுக்கு மகிமையை தந்திருக்கான். அந்த தஹஜ்ஜத்து நேரத்தை நாமளும் பயன்படுத்தினோம்டா இன்ஷா அல்லாஹ் அந்த வெற்றியாளர்கள் வரிசையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்துல கண் விழிச்சு பார்த்த நேரம் அந்த தஹஜ்ஜத்துடைய நேரம். நாம எல்லாரும் கண்களை மூடிக்கொண்டு தூங்கலாமா? அந்த நேரத்துல ரசூல்லா விழிச்ச நேரம் இல்லையா, நான் விழிச்சிருவேன், என்னைய நீ விழிக்க வச்சிருறப்பே, நான் நான் தஹஜ்ஜத்து தொழுகையாளியா என்னை ஆக்கு, அஞ்சு மொத்த தொழுகையாளியா ஆக்கு நம்ம கேட்கணும், கேட்கவே தேவையில்லை. ஆனாலும் நம்ம தஹஜ்ஜத்து தொழுகையாளியாக ஆக்கு. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச வரலாறு தான்.
சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தாயார் தன்னுடைய மகன்கிட்ட சொல்றாங்க, மகனே, நீ உலகத்தை ஆளக்கூடிய அரசனாக இருக்க, நாளை மறுமையில் பக்கீராக வந்து விடாது. அப்ப சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, யாரு தாயாரே? தாயார்கிட்ட கேட்கிறாங்க, அம்மா பக்கீராக ஏழையாக வந்து விடாதுன்னு சொல்றீங்களே, என்னம்மா காரணம்? நீ தஹஜ்ஜத் தொழுகையை விட்டு விட்டால் மறுமையில் ஏழையாகத்தான் நீ வருவாய். யாருக்கு சொன்னாங்க? சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு. அரசருக்கு வேலை கம்மியா இருந்திருக்குமா? துனியாவுடைய வேலை தீர்ப்பு சொல்றது, அதுலயும் அவங்க மனிதர்களுக்கு மட்டுமா அரசராக இருந்தாங்க? விலங்கினங்கள் எல்லாம் பேசக்கூடிய இடத்துல தானே அந்த பாசையை கேட்கக்கூடியவர்களாக, அதற்கு பதில் சொல்பவர்களாகத்தானே இருந்தாங்க. அப்ப அவங்களுக்கு எவ்வளவு வேலைகள் இருந்திருக்கும். அந்த வேலைகளுக்கு நடுவுல அந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்தை பயன்படுத்திக்கன்னு ஒரு தாய் மகனுக்கு சொல்லியிருக்காங்கண்டா. இன்னைக்கு நம்ம எல்லாரும் தாய்மார்களாக இருக்கோம். நாம அதை உணர்ந்து நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லி வளர்த்திருக்கோமா? இது வரைக்கும் வளர்க்கல, இனிமையாவது சொல்லக்கூடிய கடமை உள்ளவர்களாக இன்ஷா அல்லாஹ் ஆவோமா? இந்த தஹஜ்ஜத்து மட்டுமே பல மணி நேரங்கள் பேசக்கூடிய தலைப்பு. ஆனாலும் நேரத்தை கருதி சுருக்கமாக தஹஜ்ஜத்துடைய நிலைமையை நம்ம பார்த்துக்கிறோம். தஹஜ்ஜத்துடைய தொழுகை கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பன்னிரெண்டு ரக்காயத்துகள் தொழுதிருக்காங்க. முடியுமானால் நாமளும் பன்னிரெண்டு ரக்காயத்து தொழுகலாம், இல்லாட்ட எட்டு ரக்காயத்து. ஆனா ஒரே வாய்ப்பாக வச்சுக்கிறணும். ஒரு நாளைக்கு நாலு தொழுதேன், ஒரு நாளைக்கு ரெண்டு தொழுதேன், ஒரு நாளைக்கு எட்டு தொழுதேன், அந்த மாதிரி நம்ம தொழுகையை வச்சுக்கிறாங்க ஒரே நம்பராக இன்ஷா அல்லாஹ் தொழுவது சிறப்பு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண் விழித்த அந்த நேரத்தை நாம் பயன்படுத்தி கொள்ளக்கூடியவர்களாக. இன்னும் ரசூல் உலகத்தை பார்த்தது தஹஜ்ஜத்துடைய நேரம். அல்ஹம்துலில்லாஹ், அந்த நேரத்தை நம்ம தூக்கத்துல கழிச்சிடலாமா? நம்ம தூங்க போகும் போதே யா அல்லாஹ் தஹஜ்ஜத்துக்கு நீ எழுப்பி விடு, நீ எழுப்பி விட்டுரு என்னைய. மனிதர்கள்ட்டையோ அலாரத்துட்டையோ சொல்லாம ரப்பிட்ட சொல்லிட்டோம்டா நிச்சயமா அல்லாஹ் தஆலா எழுப்பி விடுவான். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம அனைவரும் தஹஜ்ஜத்து தொழுகையாளி ஆவோமா? அந்த தஹஜ்ஜத்து தொழுகையாளியா நம்ம ஆவதற்கு தானே, ஈமான புதுப்பிப்பதற்கு தானே இன்று நம்ம எல்லாருமே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாக ஓதும்போது சடங்கு இருந்துச்சா? யாருக்காவது கொட்டாவி வந்துச்சா? இன்னைக்கு கவனிச்சிங்களா? இங்க இந்த இடத்துல நம்ம ஓதுன இடத்துல நாங்க கவனிச்ச வரைக்கும் ஒருத்தருக்கும் கொட்டாவி வரல. அந்த மஜ்லிஸ் கபூலாகுவதற்கு சில அடையாளங்கள் இருக்கு இல்லையா? கொட்டாவி விடாம ஓதுவது, தூக்க சடங்கு இல்லாமல் ஓதுவது, வேற சிந்தனையில் ஈடுபடாமல் ஓதுவது, ஓதிக்கொண்டிருக்கும் பொழுது இடையில் இடையில் பேசாமல் இருப்பது, இதெல்லாம் நம்மளை சுக்கூனான அந்த மஜ்லிஸாக ஆக்கி கொடுப்பதற்குரிய வழிமுறை தானே. அப்ப நாம இன்ஷா அல்லாஹ் ஈமான்ல உறுதியாக தஹஜ்ஜுடைய தொழுகையை நேமமாக்கி கொள்ளக்கூடியவர்களாக வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள்வானாக. வயசானவங்க தானே எழுச்சி தொழுகணும், வயசு உள்ள பிள்ளை எப்படி தொழுகணும் அப்படின்னு நினைக்காம, சலா இல்லாம இருக்கக்கூடிய பிள்ளைகள் கூட அந்த நேரத்துல தஹஜ்ஜத்துல எந்திரிச்சு அந்த முசல்லாவுல உட்கார்ந்து தஸ்பியாத்துல ஓதி இஸ்திக்பார ஓதி அல்லாஹ்விடம் கேட்டா அவன் அந்த நேரத்துல தாரேன்னு சொல்லி வாக்களிக்கிறானே. முதல் வானத்துல இருக்கேன் உங்களுக்கு தரேன்னு அல்லாஹ் சொல்லிக்கிட்டே இருக்கான். பாவ மன்னிப்பு கேட்பவர் இருக்கிறீர்களா? நான் பாவ மன்னிப்பு வழங்குறேன். ஆஃபியத்தை கேட்பவர் இருக்கிறீர்களா? ஆஃபியத்தை வழங்குறேன். ரிசுக்கு கேட்பவர் இருக்கிறீர்களா? ரிசுக்க வழங்குறேன்னு அல்லாஹ் கேட்டுக்கிட்டே இருக்கான். கேட்டுக்கிட்டே இருக்கும்போது நம்ம காதுல விழுகாம நான் தூங்கணும்டா. அந்த ஒரு கொஞ்ச நேரம், ஒரு மணி நேரம் அல்லாஹ்வுக்காக நம்ம தூக்கத்தை வெறுத்து எழுந்து தொழுதோம்னா, சலா இல்லாத பிள்ளைங்கள் கூட, சிறு வயசு பிள்ளைங்கள், தேவைகள் இருக்கக்கூடியவங்க தானே நம்ம எல்லாருமே. தேவைகளை நிறைவேற்றி வைக்கிறது அவன் மட்டும்தானே. இன்ஷா அல்லாஹ் நான் வயதானதுக்கு பிறகு கால் வலி வந்துருச்சு, மாத்திரை போட்டு தூக்கம் வரல, எந்திரிச்சேன்னு தொழுவேன் அப்படின்னு நம்ம இருக்கக்கூடிய வயசு வர்றது வரைக்கும் காத்து இருக்காம நம்ம இளமையிலேயே அமல் செஞ்சு அல்லாஹ் சொல்றான் இல்லையா, என்னுடைய அரிசி நிழல்ல ஏழு பேர் வருவீங்க, அதுல என்ன, இளமையில் அமல் செய்பவர்கள். அந்த வாய்ப்பை நம் சந்ததிகளும் பெறணும், நாமளும் பெறணுங்கிற நோக்கத்தோட தஹஜ்ஜுடைய நேரத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்தி இருக்காங்க. அவங்க உம்மத்துமார்களையும் பயன்படுத்த சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக தக அந்த நேரத்துல சஹருங்கிற ஒரு நேரம். நம்ம அந்த சஹர் நேரத்தை என்ன நினைச்சிருக்கோம் தெரியுமா? சாப்பிடுறதுக்குன்னு நினைச்சிருக்கோம். நோன்பு வைக்கிற சஹர் நேரம் சாப்பிடுறது. அல்லாஹ் குர்ஆன்ல சஹருங்கிற வார்த்தையை சொல்லியிருக்கான். அந்த சஹருடைய நேரத்துல துவா கேட்டு வெற்றி பெற்ற நபிமார்கள் ஏராளம், இறைநேசர்கள் ஏராளம். அந்த சஹருடைய நேரத்துல யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனை யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை பிரிந்து ஒரு ஒரு அறிவிப்புல ஒவ்வொரு நாட்களை சொல்லியிருக்கு. நாற்பது நாட்கள் பிரிந்து இருந்தாங்கன்னு இருக்கு, நாற்பது வருடங்கள் பிரிந்து இருந்தாங்கன்னு இருக்கு. அந்த நாட்கள்ல தஹஜ்ஜத் நேரத்துல அவங்க எழுந்து இருந்து அல்லாட்ட என்ன கேட்டாங்க? யா அல்லாஹ், என்னுடைய கவலைகளை, துன்பங்களை, துயரங்களை முறையிடுவது உன்னிடம் மட்டுமே. அவங்க சொன்ன வார்த்தை உன்னிடம் மட்டுமே அல்லாட்ட சொல்றாங்க. அல்லாஹ் தாலா நிறைவேற்றி கொடுத்தானா இல்லையா? பிள்ளைங்க கேட்கறாங்க, எங்க பாவத்தை மன்னிச்சிருங்க. நான் அவங்க தகப்பனுக்கு தகப்பட்டிருந்து தம்பியை பிரிச்சாங்க இல்லையா, நாங்க நான் தப்பு செஞ்சிட்டோம், எங்களை மன்னிச்சிருங்கன்னு தந்தைகிட்ட கேட்கும்போது ஒரு நேரம் இருக்கு, அந்த நேரத்துல உங்களுக்கான துவா செய்யறேன்டாங்க. அந்த நேரம் தான் சஹருடைய நேரம்.
நம்ம ஏழு நரகமும் பூட்டப்படுற நேரம் அந்த சஹருடைய நேரம். நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துறியா அல்லான்னு நம்ம கேட்கிறோம். நரகத்திலிருந்து என்னைய பாதுகாத்துறியா அல்லான்னு கேட்கிறோம். நரகத்துடைய வா- அந்த ஜுவாலை கூட மேல அந்த பற்றாம பாதுகாத்துருங்கிறோம். நரகத்துடைய ஒரு வாசம் கூட நாங்க அனுபவிக்க கூடாதுங்கிறோம். எத்தனை வகையாக நரகத்தை பத்தி நம்ம கேட்கிறோம். அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருவர்களும் மனதுல ஆழ பதிய வைப்போம். அந்த சஹருடைய நேரம் நம்மளுக்கு பரக்கத்தான நேரம், துவாக்கள் கபூலாகக்கூடிய நேரம். இதையும் அல்லாஹு தாலா கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நம்ம அந்த நேரத்தை பயன்படுத்தக்கூடிய விவரங்களை நம்மளுக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க. அப்ப நம்மளும் அந்த நேரத்துல எழுந்தமா தஹஜ்ஜத்தை தொழுதுமா, அதாவது தஹஜ்ஜத்து தொழுகைய நாளாக பிரிச்சுக்கிறணும்னு சொல்றாங்க நம்மளுடைய பெரியார்கள், இறை நேசர்கள். ஹம்பலி இமாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நாலு மதுஹப்ல உங்கள் ஒரு மதுஹபுக்கு உரிய இமாம். அவங்க தஹஜ்ஜத்து தொழுகையை நாலு வகை, நாலு நேரத்தை நாலா பிரிப்பாங்களாம். தொழுகைக்கு கொஞ்ச நேரம், இஸ்திக்பார் தேடுறதுக்கு கொஞ்ச நேரம், குரானை பார்த்து ஓதுவதற்கு கொஞ்ச நேரம், துவாவுக்கு நேரம். அப்ப அவங்க எத்தனை மணிக்கு எந்திரிப்பாங்க? ஒரு கண நேரம் நம்ம சிந்திச்சு பார்ப்போமே. இப்ப நம்ம அப்படி எந்திரிச்சுட்டா முத்தி போச்சு, ரொம்ப ஓவரா பண்ணுது, சின்ன வயசுல எல்லாம் இப்படியா பண்ணுச்சு. அல்ல இந்த வயசுலயாவது நம்மளுக்கு செய்யக்கூடிய வாய்ப்பை நம்மளுக்கு தந்திருக்கானே. இதை பார்த்து சின்ன பிள்ளைங்க என்ன செய்யணும்? வயசானது போல இப்ப தொழுகிறாங்களே, நம்மளும் தொழுது இதனுடைய ருசியை அனுபவிப்போமே அப்படிங்கிற அந்த நோக்கத்தோட அந்த சகருடைய நேரத்தை நம்ம இன்ஷா அல்லாஹ் பயன்படுத்தி, சகரு உணவு நம்ம நேரம் மட்டும் இல்ல, அதனுடைய பரக்கத்தை பெறக்கூடிய நேரம். அதாவது விதையை தூவி வச்சுட்டு விவசாயி அந்த நெல்லு வெடிச்சு வெளியே வரணும்னு பார்த்துக்கிட்டு இருப்பான் இல்லையா? விவசாயி அந்த நெல்லு வெடிச்சு வந்தா தானே பயிரான தானே அந்த விவசாயிக்கு பட்ட வேலைகளுக்குள்ள கூலி கிடைக்கும். அது போல சகருடைய நேரத்துல எந்த ஒரு மனிதர் எழுந்திருந்து அல்லாஹ்விடம் ஒரு சொட்டு கண்ணீரை சிந்தி கேட்கப்படுகிற துவா ஒரு ஒரு தடையாகாது அப்படின்னு ராபியத்துல் பஸ்ரி அம்மா சொல்றாங்க. அதுக்கு ஒரு வரலாறு. ஒரு முறை ராபியத்துல் பஸ்ரி அம்மா ஒரு கனவு காண்றாங்க. பழந்தோட்டங்களா இருக்கு, பழங்கள் இருக்கக்கூடிய பெரிய தோட்டம் இருக்கு. எல்லா தோட்டத்திலையும் பழங்கள் காய்ச்சி தொங்குது, பூத்து பூத்து இருக்கு, காய்களா இருக்கு, எல்லாம் பாக்குறதுக்கு ரம்மியமா இருக்கு. அந்த இதுல ஒரே ஒரு மரம் மட்டும் மரமாக வளர்ந்துருக்கு, பூக்களை பழுக்கலை காய்க்கலை, வெறும் மரமாக இருக்கு. அதை பார்த்த ராபியத்து பஸ்ரி அம்மா கேக்குறாங்க, இவ்வளவு அழகான தோட்டத்துல இந்த ஒரு மரத்தை மட்டும் ஏன் அல்லாஹ் இப்படி விட்டு வச்சிருக்கான்? ரப்பே ரஹ்மான், இதனுடைய காரணம் என்ன? காரணம் இல்லாம அந்த மரம் இப்படி இருக்காதே அப்படின்னு கேட்கும்போது அவங்களுக்கு சொல்லப்பட்டுச்சான் கனவுல, இந்த தோட்டம் யாருக்கு உரியது தெரியுமா? இந்த தோட்டம் உலகத்துல இருக்கக்கூடிய ராபியத்துல் பஸ்ரியாங்கிற ஒரு பெண்மணிக்கு உரியது.
ஆனா அந்த பெண்மணி ஒரே ஒரு முறை மாவை எடுக்கும்போது, ரொட்டிக்கு மாவு பிணைய மாவை எடுக்கும்போது பிஸ்மி இல்லாமல் இருந்த நேரத்தில் வளர்க்கப்பட்ட மரம் தான் இந்த மரம். சொல்றது புரியுற மாதிரி இருக்காமா? அல்லாஹ் தஆலா இறை நேசர்களுக்கே இப்படி ஒரு காரணத்தை அல்லாஹ் காட்டி கொடுக்குறாண்டா, நம்ம செய்யக்கூடிய தவறுகள், நம் முன்னோர்கள் செய்திருந்த தவறுகள், எத்தனை விஷயங்கள், அதை நம்ம என்ன செய்வோம், அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை இருக்கு இல்லையா? அதனால ஒவ்வொருவர்களும் மனசுல ஆழ பதிய வைப்போம். சகருடைய நேரம் நம்மளுடைய அமல்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்துல பதிவேட்டுல விதைகளாக தூவப்படுற நேரம், அது மரங்களாக செடிகளாக கொடிகளாக வளர்ந்து வரக்கூடிய அந்த நேரத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்தி இருக்காங்க, நம்மளை பயன்படுத்த கூறி இருக்காங்க. மீதமுள்ள ஆறு நேரம் என்னங்கிறத குர்ஆன்ல தேடிட்டு அடுத்த வாரம் இன்ஷா அல்லாஹ் சந்திக்கக்கூடிய வாய்ப்பை எனக்கு அல்லாஹ் தந்தா சந்திப்போம். மீதம் உள்ள விவரத்தை பேசுவோம் இன்ஷா அல்லாஹ். எதை கேட்டோமோ எதை சொன்னோமோ அதன்படி நடக்கக்கூடிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தஹ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.